பழனியில் 15நிமிடம் பத்மசிரசாசனம் செய்து சிறுவன் சாதனை. சிறுவனின் சாதனையை குளோபல்வேல்டுரெக்கார்டு நிறுவனம் உலக சாதனையாக பதிவு செய்தது. சிறுவனின் சாதனையை பெற்றோர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் பாராட்டினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி PRG பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கும் 11 வயது சிறுவன் நகுலன் கடந்த சில மாதங்களாக யோகாசனம் பயிற்சி எடுத்து வந்துள்ளார். தலைகீழாக காலை மடித்து நிற்கக்கூடிய பத்மசிரசாசனம் என்கின்ற ஆசனத்தை சிறுவன் தொடர்ச்சியாக முயற்சி செய்து கற்றுக்கொண்டுள்ளார். பத்மசிரசாசனம் செய்தபடி 15 நிமிடம் சிறுவன் நகுலன் நின்றது உலக சாதனையாக குளோபல்வேல்ட் ரெக்கார்ட் நிறுவனம் பதிவு செய்துள்ளது. மேலும் சிறுவனின் சாதனையை பாராட்டி பதக்கமும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. யோகாசனத்தில் சற்று கடினமான ஆசனங்களில் ஒன்றான பத்மசிரசாசனம் செய்து சாதனை படைத்துள்ள சாதனை சிறுவன் நகுலனை பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் பாராட்டினர். தொடர்ந்து யோகாசனம் கற்று பல்வேறு சாதனைகளை படைக்க முயற்சி செய்வேன் என நகுலன் தெரிவித்துள்ளார். செய்திக்காக பழனியிலிருந்து நாகராஜன்.